சிறப்பாய் வாழ்வது எப்படி? நிறைய நேரம் நமக்குள்ள ஒரு நினப்பு வரும். அது என்னன்னா, இவங்களை அந்த இடத்துலையே நிறுத்தியிருக்கலாம், இவங்களுக்கு நாம் ரொம்ப இடம் கொடுத்துட்டோமோ அப்படின்னு சொல்லி. ஆனால் கொஞ்சம் மாற்றி யோசித்தோம்னு வச்சுக்கோங்களேன், நாம் சிறப்பாக வாழ முடியுங்க. அது என்னன்னா, அவங்கள நாம் எந்த இடத்துல வைக்கணும்னு யோசிக்கிறத விட்டுட்டு நாம் எந்த இடத்துல நிற்கணும்னு சொல்லி நாம் யோசிக்க ஆரம்பிச்சிட்டோம்னா நாம் சிறப்பாக வாழ முடியும். எந்த அளவுக்கு பழகணும் அப்படின்னு சொல்லி நாம் உணர்ந்துக்கிட்டு நம்மளை நாமளே மாற்றிக்கொண்டோன்னு வச்சுக்கோங்களேன், நிச்சயமாக சிறப்பாக வாழ முடியும். தன்னை தாழ்த்துகிறவன் உயர்த்தப்படுவான். சரிங்களா? சிறப்பாக வாழ்வீங்களா? God bless you all my dear. God bless you.